அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா 28/9/2024 புரட்டாசி 2வது சனிக்கிழமை. வாருங்கள், அன்று எப்படி வழிபாடு செய்வது என்று பார்ப்போம். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், சில பேருக்கு முன்னேற்றமே இருக்காது. செய்யும் வேலையை அப்படியே செய்து கொண்டிருப்பார்கள். அந்த வேலையிலிருந்து கொஞ்சம் முன்னேறி செல்லலாம், கொஞ்சம் ப்ரொமோஷன் கிடைக்க வேண்டும், கொஞ்சம் சம்பள உயர்வு கிடைக்க வேண்டும் என்று முயற்சி மேற்கொண்டாலும் அதில் தோல்வியே தழுவுவார்கள். பிள்ளைகள் படிப்பில் கொஞ்சம் கூட முன்னேற்றம் பாதைக்கு செல்லாமல் அதே போல இருப்பார்கள். ஆவரேஜ் ஸ்டூடெண்டாக இருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு முதல் மதிப்பெண் எடுக்கணும்னு ஆசை இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் அதிபுத்திசாலியாக மாற வேண்டும் என்றாலுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். பொருளாதாரத்தில் நடுநிலைமையில் இருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் பொருளாதாரத்தில் உயர வேண்டும் என நினைக்கிறோம், ஆனால் சறுக்கல் மட்டும்தான் வாழ்க்கையில் இருக்கிறது என்பவர்களுமே நாளைய தினம் இந்த பெருமாள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நாளை ஏகாதசி திதியோடு புரட்டாசி மாதம் 2வது சனிக்கிழமை வருகிறது. இந்த சனிக்கிழமையில் பெருமாளை விரதம் இருந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. புரட்டாசி 2வது சனிக்கிழமை வழிபாடு அன்று காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு உங்களுடைய விரதத்தை துவங்கலாம். துளசி தீர்த்தம் எவ்வளவு வேண்டுமென்றாலும் குடித்து விரதத்தை மேற்கொள்ளலாம். முடியாது என்பவர்கள் ஏதாவது பலகாரங்கள் சாப்பிட்டு பெருமாளுக்கு தளிகை போடலாம். புரட்டாசி மாதம் 2வது சனிக்கிழமை maavilakku தளிகை. பச்சரிசி மாவை நன்றாக தண்ணீரில் கழுவி சிறிது நேரம் ஊற வைத்து நன்றாக ஒரு வெள்ளை துணியில் பரப்பி ஆற வைத்து மிக்சி ஜாரில் பொடித்து வைத்துக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் வெள்ளிக்கிழமை தயார் செய்து வைத்துக் கொள்ளலாம். சனிக்கிழமை இந்த மாவில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நிறைய தண்ணீர் ஊற்றி விடக்கூடாது. சொட்டு சொட்டாக தண்ணீர் விட்டு பிசைந்து மாவிளக்காக தயார் செய்து கொள்ளுங்கள். இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து அந்த மாவிளக்கை தயார் செய்து கொள்ள வேண்டும். 2 மாவிளக்கு போடுவது சிறப்பு. ஒரு மாவிளக்கில் சுத்தமான நெய், இன்னொரு விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு தாம்பூல தட்டில் வைத்து பெருமாள் முன்பாக இந்த விளக்கை ஏற்றி வையுங்கள். கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்தை எழுப்பி இந்த மாவிளக்கை ஏற்றி பெருமாளை நாளைய தினம் வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் நீங்கும். வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு தேவையான அடுத்த கட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பது நம்பிக்கை. பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்கு பெருமாளுக்கு துளசி இலை மாலை வாங்கி போடுங்கள். ஹனுமனுக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்கள். கருடருக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். மகாலட்சுமிக்கு மல்லிகை பூ அல்லது தாமரை பூ வாங்கி கொடுங்கள். வாழ்வில் இருக்கும் இன்னல்கள் அனைத்தும் தீரும் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.